வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F E tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாடல். இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின்ங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினலுங்க, பிகேடி டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு ஹூக் பெட் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டியில் பேட்டரி இல்லைங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகாசியில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் அவைலபிளாக இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven three five Kirloskar இன்ஜினோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.